Tube Tamil வணக்கம். போலந்து நாட்டினுடைய அதிபர் அண்ட்ரெஜ் டுடா தம்முடைய நாட்டில் நேட்டோ விரும்பினால் அணுகுண்டு ஏவுகணையை நிறுத்தலாம் என்று வரவேற்பு வழங்கியிருக்கின்றார். தமது நாட்டில் அணுகுண்டு ஏவுகணை நிறுத்தப்படுமாக இருந்தால் அது கிழக்கு ஐரோப்பாவிற்கு பாதுகாப்பானதாக அமையும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். போலந்து நாட்டில் அணுகுண்டு ஏவுகணையை நிறுத்துதல் கூடாது என்று ரஷ்யா தொடர்ந்து எச்சரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் போலந்து நாட்டினுடைய அதிபர் கூறுகின்ற பொழுது தமது நாட்டின் எல்லையோடு ஒட்டி இருக்கின்ற பெலருஸ் நாட்டிலும் அதுபோல கலினின்கிராட்டிலும் அணுகுண்டு ஏவுகணைகளை ரஷ்ய அதிபர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார். இது போலந்திற்கு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கின்றது. ஆகவே போலந்தை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் நேட்டோவினுடைய அணுகுண்டு ஏவுகணை அங்கு நிறுத்தப்படுவது தவறில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த தகவல் வந்ததும் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ரஷ்யா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க முடியுமோ அத்தனையும் எடுக்கப்படும் என்று அவர் பெரும் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ஏனென்றால் போலந்து நாட்டிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நீண்ட காலமாக வரலாற்று தொடர்பு இருக்கின்றது. போலந்து எதிரணியில் நிற்பது ரஷ்யாவிற்கு கடும் சீற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதும் போலந்தை ஒரு நாடாகவே கருதாத நிலையில் ரஷ்யா இருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அதேவேளை ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லாவ்ரோவ் மேற்கு நாடுகள் அளவுக்கு மீறி செல்கின்றன, உக்ரைனுக்கு ஒதுக்கப்பட்ட பணம் உள்ளிட இவர்களினுடைய செயல் அணுகுண்டு வல்லரசுகள் தமக்குள் போரை நடத்துவதற்கான விளிம்பு நிலைக்கு வந்துவிட்டது என்ற கடும் எச்சரிக்கையை சர்ஜை லாவ்ரோவ் விடுத்திருக்கின்றார். இதற்கு முன்னர் இவர் இந்த எச்சரிக்கையை விடவில்லை. இவருக்கு பதிலாக ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராகவும் பிரதமராகவும் இருந்த டிமிட்ரி மெட்விடேவே விட்டுக் கொண்டிருந்தார். இப்பொழுது சர்ஜை லவ்ரோவே அதை சொல்லி இருப்பதானது மிக காட்டமான ஓர் எச்சரிக்கையாகவே இருக்கின்றது. இப்படி விவகாரமானது மிக மோசமான ஓர் இடத்தை நோக்கி மெல்லென நகர்ந்து கொண்டிருக்கின்றது, சூழ் கொண்ட மேகமாக. ரஷ்யா தன்னுடைய போரை மேலும் விரிவாக்கம் செய்வதற்காக ஈஸ்கண்டர் ஏவுகணை பிரிவுடன் மேலும் ஒரு புதிய படைப்பிரிவை அனுப்பி இருப்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக்கும் உலகில் இன்று முக்கிய இடம் பிடித்திருக்கின்றார். பிரிட்டனில் அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்ட சட்டமுரணாக குடியேறியவர்களை உகாண்டா நாட்டில் ஒரு சிறப்பு முகாமை ஏற்படுத்தி அங்கு கொண்டு சென்று விடுவதற்காக முன்னரே எடுக்கப்பட்ட முயற்சி 2022 14 ஜூன் தடை செய்யப்பட்டது. இப்பொழுது அதை மறுபடியும் முன்னெடுத்திருப்பதாகவும் இவர்களை ஏற்றி செல்வதற்கான சார்ட்டட் விமானம் தயார் என்றும் 500 பேர் வரை இதற்காக உயர்கல்வி கற்றவர்கள் இந்த பணியை முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 10-12 வாரங்களுக்கு உள்ளாக இந்த நாடு கடத்தல் விவகாரம் நடைபெறப் போகின்றது என்று அவர் கூறுகின்றார். ரிஷி சுனாக்கை பொறுத்த வரையில் தேர்தலில் கொன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் ஏதாவது அதிசயங்களை நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் ரிஷி சுனாக்கை மறுபடியும் பிரதமராக கொண்டு வருவதற்கு இந்த துணிகர முயற்சி உதவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதையும் மறுக்க முடியாது. இது சாதகமாக வருமாக இருந்தால் டென்மார்க் உட்பட பல நாடுகள் இத்தகைய எண்ணங்களை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எதிர்காலத்தில் அகதிகளாக வருவோர், சட்டமுரணாக வருவோருடைய பிரச்சனைகளை இவ்வாறான ஆப்பிரிக்க நாடுகளில் அமைக்கப்படுகின்ற சிறப்பு முகாம்கள் மூலமாக தீர்க்க முற்படுவார்கள். உகாண்டா நாடு பாதுகாப்பு உள்ள நாடா இல்லையா என்றால் பாதுகாப்பு உள்ள நாடு என்ற கருத்தே நிலவுகின்றது. அதேவேளை மனித உரிமை கவுன்சில் இதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது. உச்ச நீதிமன்றமும் இதற்கு அனுமதி வழங்க வேண்டும். எப்படி கொண்டு செல்ல போகின்றார் என்பது ஒரு சர்வதேச சட்ட போராட்டமாகவே அமைய போகின்றது. சென்ற ஆண்டு உலக இராணுவ செலவானது வன்முறையாக உயர்வடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. 7% இராணுவ செலவு உயர்வு ஏற்பட்டிருக்கின்றது. 2430 பில்லியன் டாலர்கள் சென்ற ஆண்டு போர்களுக்காக செலவிடப்பட்டிருக்கின்றன. இது வன்முறையான உயர் தொகையாகும். 2009ஆம் ஆண்டிற்கு பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய உயர்வு இதுவாகும். அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் மிக பெரும் முதலீட்டை செய்திருக்கின்றன போர்களுக்காக. ரஷ்யாவினுடைய முதலீடு 24% உயர்வடைந்திருக்கின்றது. 109 பில்லியன் டாலர்கள் உயர்வாகும். உக்ரைனுடையது 51% உயர்வடைந்திருக்கின்றது, 65 பில்லியன் டாலர்களாகும். மற்ற 35 பில்லியன் டாலர்கள் மற்ற நாடுகளில் நடைபெறுகின்ற போர்களுக்கு செலவாகி இருக்கின்றது என்று சுவீடனுடைய ஆயுத விற்பனை பிரிவாகிய சிப்ரியினுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. போருக்கு சென்ற ஆண்டு செலவழித்ததை விட இந்த ஆண்டு மேலும் வன்முறையாக செலவிட்டிருக்கின்றார்கள். ஆகவே செலவு எகிற போகின்றது. இனி ஈரான் இஸ்ரேல் நேரடி போர் ஒன்று வருமாக இருந்தால் செலவு கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.